கடந்த சில காலமாகவே தங்கம் விலை மெல்ல சரிஞ்சுக்கிட்டே வருது. பட்ஜெட்டுக்கு பிறகு தங்கம் விலை பெரிய அளவுல அதிகரிக்கவே இல்லை. இதனால நடுத்தர வர்க்கத்தினருக்கு தங்கம் வாங்குவது குறித்து பல்வேறு கேள்விகளும் எழுந்திருக்கு. இதற்கிடையே தான் தங்கம் தொடர்பா பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கியமான கருத்துக்களை அவ்வப்போது தெரிவிச்சிட்டு இருக்காரு. மத்திய பட்ஜெட்டுக்கு பிறகு தங்கம் விலை தொடர்ந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. மத்திய பட்ஜெட்ல தங்கத்துக்கான இறக்குமதி வரியை நிர்மலா சீதாராமன் குறைச்சிருக்காங்க. அதற்கு பிறகு பல்வேறு காரணங்களால தங்கம் விலை தொடர்ந்து குறைந்தே வருது. இதற்கிடையில தான் சில நாட்கள் தங்கம் விலை அதிகரித்த நிலையில மறுபடியும் தங்கம் விலை சரிந்துள்ளது. பொதுவாக கஷ்ட காலங்கள்ல தங்கம் தான் பொதுமக்களுக்கு பெரிய அளவுல உதவியா இருக்கு. இதனால மக்கள் எப்போதுமே தங்கத்திலேயே தொடர்ந்து முதலீடு பண்றாங்க. இந்த சூழலில் தான் தங்கம் விலை இனி இதே மாதிரி தான் இருக்கும், மீண்டும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இணையதளத்துல தகவல்கள் பரவிட்டு இருந்தது. இப்படி தங்கம் விலை திடீர்னு தொடர்ந்து குறைந்து வருவது ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கு பல கேள்விகளையும் உண்டாக்குச்சு. இதற்கிடையே தான் பிரபல பொருளாதார வல்லுநரான ஆனந்த் சீனிவாசன் இது தொடர்பாக சில முக்கிய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. தங்கம் இப்போது குறைந்தாலும் கூட வரும் காலங்கள்ல அது அதிகரிக்கவே செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன் தங்கம் விலை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் அவர் விளக்கியிருக்காரு. இது தொடர்பா அவர் தன்னோட யூடியூப் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தங்கம் விலை குறைஞ்சிருக்கு, எனவே அதை ETFகள்ல வாங்கலாம். அதே மாதிரி கடைகள்ல சென்றும் கூட நீங்க தங்கத்தை வாங்கலாம். தங்கம் இப்போது குறைஞ்சாலும் கூட அடுத்த 18 மாதங்கள்ல தங்கம் விலை நிச்சயமா அதிகரிக்கும். அதாவது தங்கம் இப்போது குறுகிய காலத்துல குறைந்தாலும் கூட நீண்ட கால நோக்கத்துல அதிகரிக்கவே செய்யும். குறிப்பா அமெரிக்காவில அந்த நாட்டோட மத்திய வங்கி தனது வட்டி விகிதத்தை குறைத்தால் தங்கம் விலை ராக்கெட்ல எகிரிவிடும். அப்போது அது புதிய உச்சத்தையே தொடும். தற்போது இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் பங்குச்சந்தையில் எவ்வளவு முதலீடு செய்கிறீர்களோ அதே அளவுக்கு தங்கம் அல்லது கடன் பத்திரங்களில் முதலீடு செய்ய வேண்டும். அதுவே பாதுகாப்பானதாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. சர்வதேச அளவுல தங்கம் விலை அப்படிங்கிறது அமெரிக்க மத்திய வங்கியின் வட்டி விகிதத்தை பொறுத்து மாறுபடும். அங்கே வட்டி விகிதம் உயர்ந்தது அப்படின்னா சர்வதேச அளவுல தங்கம் விலை சரியும். அங்கே வட்டி குறைந்தது அப்படின்னா தங்கம் விலை அதிகரிக்கும். இவ்வளவு காலம் அமெரிக்காவில் வட்டி விகிதம் அதிகமாகவே இருந்ததன் காரணமா தங்கம் விலை பெரியதா அதிகரிக்காம இருந்தது. அமெரிக்க மத்திய வங்கியோட அடுத்த கூட்டம் வர செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கு. அதுல அமெரிக்காவோட மத்திய வங்கி தனது வட்டி விகிதத்தை குறைக்கலாம்னு கூறப்படுது. அப்படி வட்டி விகிதத்தை அமெரிக்க மத்திய வங்கி குறைக்க தொடங்கினால் தங்கம் விலை புதிய உச்சத்தை தொடும் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து. இது ஒரு செய்தி மட்டும்தான். இது நிச்சயமா முதலீட்டு ஆலோசனையா நீங்க எடுத்துக்க கூடாது. முதலீட்டு சார்ந்த முடிவுகளை நீங்க எடுக்கிறதுக்கு முன்பாக உங்களுடைய பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனையை கேட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்ற முடிவுகளை நீங்க எடுக்கலாம்.